அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நமோ. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம், ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரெகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்கிற வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த முகாம் உணவு கொடுத்துட்டு வரோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. முருகாசனம்.
இங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டியா?
இந்த பாயில இது வைங்க, சாம்பார் வைங்க. இங்க வா திரும்ப.
பருப்பு வாங்குறியா? இல்லையா?
அவருக்கு
காசை மட்டும் வாங்கிக்கிறியா?
அப்படி போடக்கூடாது. அது வேணும்னா வாங்கிக்கோ.
ஆறுமுகம் வாங்க. சாம்பார் வேணுமா?
இதோ. வேற யாரும் இல்லை.
மகேஷ், மகேஷ், நீ வெளியே சாப்பிடணும் போகணும். ஏன் லைனா உட்காந்து இங்கே எங்கேயுமே உட்காந்துருக்கோம்.
போகக்கூடாது.
ஆறுமுகம் வந்து சரி வாங்க. சரி, ஏன் தனியாக போக வேண்டாம்.